Hello everyone, welcome to my channel Sri Fashion. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஐம்பொனில் வரக்கூடிய டாலர் செயின் இயரிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்மள்ட்ட வந்து ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் friends. Cash on delivery available கிடையாது. ஃபோன்பே, ஜிபே இந்த மாதிரி நீங்கள் ஆன்லைன் மோடில் நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் உங்கள் அட்ரஸ் மட்டும் சென்ட் பண்ணிங்கன்னா போதும். சேம் டே டிஸ்பேச்சிங் தான். டெய்லி டிஸ்பேச்சிங் உண்டு. டெய்லி நீங்கள் ஃபோர் ஓ கிளாக் குள்ளே புக் பண்ணுறவங்க எல்லாருக்குமே சேம் டே டிஸ்பேச்சிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலே புக் பண்ணுறவங்க எல்லாருக்குமே நெக்ஸ்ட் டே டிஸ்பேச் ஆயிரும். மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து ஒன் ஆர் டூ த்ரீ டேஸில் உங்களுக்கு வந்துட்டு பொருள் வந்து கையில் கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆன்லைனில் நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேக்ஸிமம் எல்லோரும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிடுவாங்க வாட்ஸ்அப்புக்கு ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் மட்டும், அதாவது ஒன்று ரெண்டு பேருக்கு அந்த விஷயம் தெரியாதனால பண்ணுறதில்ல. ஆனால் அதில் வந்துட்டு தப்பு நடக்க வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் வந்தது கிடையாது. சப்போஸ் நீங்கள் ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணியாதும் இந்த மாதிரி பேமெண்ட் பண்ணியாச்சு அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிடணும். இல்லையாட்டி நமக்கு நிறையா பேர் சேம் டைம் நம்ம மெசேஜ் பண்ணுறது, கால் பண்ணுறது இப்படி இருக்கிறனால யார் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா கால் பண்ணியோ இல்லாட்டி ஸ்க்ரீன்ஷாட்டையோ நீங்கள் வந்துட்டு வாட்ஸ்அப்லேயே பேமெண்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறத சொல்லிவிடுங்க. ஏன்னா சம்டைம்ஸ் நம்ம பேமெண்ட் நீங்கள் பண்ணியிருந்தால் கூட நம்ம அனுப்பாமல் விட்டுருக்கிறதுக்கு விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இன்ஃபார்ம் பண்ணிடுங்கன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உள்ள கலெக்ஷன் எல்லாமே வித் ப்ரைஸோடு பார்க்கலாம். ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஃபஸ்ட் ஒன் ஐம்பொன் டாலர் பார்த்திங்கன்னா full and full white stone வச்ச மாதிரி. இதில் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு லென்த்தில் ஃபோர் எட்ஜஸ் வரக்கூடிய இந்த பாக்ஸ் டைப் செயின் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி வரும். ஐநூற்றி தொண்ணூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் வந்து மே நிறைய பேர் வாங்கினாங்க. ஆனால் இந்த மாதிரி கொடி பேட்டர்ன் தான் கேட்டு வாங்கினாங்க. அதனால் இதுவே தான் இதே போட்டிருக்கோம். இது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இதுலேயே பார்த்திங்கன்னா இப்போ ஒயிட் வித் ரூபிலையும் அவைலபிள் இருக்குது. இந்த ரெண்டு காம்பினேஷனில் நம்மள்ட்ட இப்போ ரெடி ஸ்டாக்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எந்த செயின் பிடிச்சிருக்கோ அதை சொல்லி நீங்கள் போட்டுக்கலாம். செயினுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வந்து டிஃப்ரென்ஸ் வரும். இப்போ இந்த டாலர் இந்த செயினுக்கு ப்ரைஸ் வந்து ஃபைவ் நைன்ட்டி வரும். ஐநூற்றி தொண்ணூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டே டிஸ்பேச்சிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சிம்பிள் டாலர் பாருங்கள், மல்டி கலரில் இருக்குது. இது வந்துட்டு ரூ ஃபுல் ஒயிட் வித் ரூபிலையும் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ரெண்டு காம்பினேஷனில் இருக்குது இந்த டாலரும். பார்த்திங்கன்னா இது வந்து ஃபுல்லி க்ளோஸ்டில் வந்துடும். சூப்பராக இருக்கும். செயின் வந்து இந்த மாதிரி டபுள் மாடல் வர மாதிரியான செயின் போட்டிருக்கோம். உங்களுக்கு எந்த செயின் பிடிக்குதுன்னு சொன்னாலும் இந்த மாடல் எனக்கு வேணும்னாலும் நம்ம போட்டு கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இதோட ப்ரைஸும் பார்த்திங்கன்னா same price five ninety plus shipping வந்துடும். செயின் சேஞ்ச் ஆகிறப்ப ப்ரைஸும் வந்து சேஞ்சஸ் வந்துடும். இப்போ இந்த டாலருக்கு இந்த செயின் பார்த்திங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு, நிறையா பேர் வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணாமலே கேட்குறீங்க, அது வந்து ரொம்ப கஷ்டம். நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு புரியாது. அதே மாதிரி எவ்வளோ ப்ரைஸுங்கிறது நமக்கு பிஸி டைமில் புரியவே புரியாது. அதனால தான் நம்ம அட்வான்ஸாக வீடியோ பண்ணி அதில் ப்ரைஸோடு போடுறப்ப நமக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மேக்ஸிமம் எல்லோரும் ப்ரைஸோடையே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கும் சீக்கிரம் புக்கிங் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஐம்பொன் சிங்கிள் ஹூக்கில் வர மாதிரியான ஐம்பொன் டாலரு. நடுவில் பார்த்திங்கன்னா நல்லா மகாலட்சுமி அம்பாள் இருக்க மாதிரி சுற்றி ஒயிட் வித் பிங்க்கில் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு செமி க்ளோஸில் தான் வரும். நல்ல பிக் சைஸில் வந்துடும் உங்களுக்கு டாலர் மட்டுமே. இதுக்கும் வந்துட்டு நம்ம டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் லென்த்தில் செயின் தான் போட்டிருக்கோம். மேக்ஸிமம் எல்லாருக்குமே இந்த செயின் தான் போடுவோம். ஏன்னா சில பேருக்கு சிம்பிளாக விரும்புகிறாங்க, சில பேர் வந்து கொஞ்சம் கிராண்டாக விரும்புவாங்க. அதனால் ஜஸ்ட்டு சும்மா இந்த மாதிரி போட்டிருக்கோம். நீங்கள் என்ன மாதிரி செயின் கேட்குறீங்களோ அது போட்டு கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன மாடல் அப்படிங்கிறது நீங்கள் காமிச்சாலும் இல்லை என்ன எப்படி இருக்கணும்னு சொன்னால் கூட நம்ம அது வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம். இதோ இது நல்ல பிக் சைஸில் சிங்கிள் ஹூக்கில் வரக்கூடிய டாலர். இதில் வந்து கலெக்ஷன் எல்லாமே முடிஞ்சிச்சு. இப்போ இந்த ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும்தான் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா எழுநூற்றி எழுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இது திருப்பி நமக்கு ஸ்டாக் வரவே இல்லை. இப்போதைக்கு இந்த சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. எழுநூற்றி எழுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டே டிஸ்பேச்சிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு ஒரு லோட்டஸ் டாலர் தான், சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டோன் கிளாரிட்டி வந்துட்டு ஃபஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன் வச்சுருப்பாங்க. ஒயிட் வித் ரூபி. சென்டரில் ஒரே ஒரு ஸ்டோன் மட்டும் க்ரீனில் வந்துடும். கீழே ஃபுல்லாகவே இந்த மாதிரி கோல்டன் பால்ஸ் வந்து ஹேங் பண்ணியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும் ஃபினிஷிங். இதில் செயின் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான லீஃப் செயின் தான் போட்டிருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு லென்த்தில் போட்டிருக்கோம். டாலர் பாருங்கள், ஸ்டோன் குவாலிட்டி எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டே டிஸ்பேச்சிங் தான். இதுலேயும் ready stock full stock available இருக்குது. நீட்டாக சூப்பராக இருக்கும் இந்த டாலர் பார்க்குறதுக்கு. நேரில் பார்க்கவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு ஒரு அன்னம் டாலரு ஒயிட் வித் பிங்க் ஸ்டோனில் சூப்பராக இருக்குது பாருங்கள். கீழே ஹேங்கிங் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங் வந்துடும். இதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான லீஃப் பேட்டர்னில் தான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு லென்த்துக்கு செயின் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோட ஸ்டோன் ஒர்க்கு எல்லாமே அவ்வளோ ஃபினிஷிங்காக ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா எயிட் தேர்ட்டி ருபீஸ் வரும். எட்நூற்றி முப்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பிக் சைஸில் வரக்கூடிய கஜலட்சுமி அம்பாள் டாலரு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்டோன் நிறைய ஸ்டோன் இருக்கும். ஸ்டோன் குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு கொடுத்துருக்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். ஸ்டோன் வைக்கிற இடம் கலர்ஸ் வந்து டிஃப்ரென்ஸ் வருது. நல்லா பிக் சைஸில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பேக் சைடு வந்துட்டு செமி க்ளோஸில் தான் வந்திருக்கு. நல்லா பிக் சைஸில் வரக்கூடிய டாலரு. இதுக்கு ஹார்டின் பேட்டர்னில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு லென்த்தில் செயின் போட்டிருக்கோம். ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் அப்படியே இருக்கும். ஸ்டோன் குவாலிட்டியும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இந்த dollar with twenty four inch heart pattern இந்த பட்டை செயின் இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் எயிட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துடலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு லென்த்து பட்டை செயினில் இந்த டாலர் போட்ட மாதிரி வந்துடும். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு கலெக்ஷன்னா பார்த்தீங்கன்னா ஒரு முத்து மாலை கலெக்ஷன் தான். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ரூபி வித் பேர்லில் டிசைன் வந்திருக்கும். ஹேங்கிங் ஃபுல்லாகவே பேர்ல் ஹேங்கிங் வந்துடும். முத்து மாலையில் பார்த்தீங்கனாலும் இந்த மாதிரி முகப்பு டிசைனை இடையில கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்கும். பேர்லும் வந்துட்டு உங்களுக்கு நல்லாவே குவாலிட்டியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சூப்பர் ஃபினிஷிங்காக வந்துடும். பேக் செயினோடு வந்துடும். இப்போ இதோட ஃபுல் லென்த்து பார்த்திங்கன்னா thirty two thirty three inches லென்த்துக்கு வந்துடுது. ஃபுல் லென்த்து நல்லா நல்லா லென்த்தாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா thousand two hundred free shipping வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டே டிஸ்பேச்சிங் தான். டெய்லி ஃபோர் ஓ கிளாக்குள்ளே புக் பண்ணுற எல்லாருக்கும் சேம் டே டிஸ்பேச்சிங். அதுக்கு மேலே பண்ணுறவங்க எல்லாருக்குமே நெக்ஸ்ட் டே டிஸ்பேச் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆயிரத்தி இரநூறுவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா ஐம்பொன் முகப்பு வச்ச மாதிரியான டபுள் செயின், ரெட்டை வடை செயின். இதில் இந்த மாதிரியான சூப்பர் மாடல் பாருங்கள். ஒயிட் வித் ரூபியில் வந்திருக்கும் ஸ்டோன் ஒர்க்கு. ஹார்டின் பேட்டர்னில் டபுள் செயின் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு லென்த்தில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா eight double nine plus shipping வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஏற்கனவே இருக்க கலெக்ஷனில் கொஞ்சம் நியூ கலெக்ஷன் வந்திருக்குது. இந்த இதில் வந்துட்டு நம்ம ஒயிட் வித் ரூபியில் பார்த்துருப்போம். இப்போ வந்து மல்டி கலர்லேயும் அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சென்டரில் மட்டும் உங்களுக்கு க்ரீன் ஸ்டோன் வர மாதிரியும் இருக்குது. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா சேம் ப்ரைஸ் தான், ஒன் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, நல்ல பிக் சைஸில் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக நம்ம கொண்டு வந்தது. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒயிட் வித் ரூபியில் நல்ல பிக் சைஸு.
சூப்பராக இருக்கும், அழுத்தமாக இருக்கும். ஸ்க்ரூ எல்லாமே ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் அப்படியே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எயிட் டென் வரும். எட்நூற்றி பத்து ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். ஐம்பொன்னில் நல்ல பிக் சைஸில் நிறையா ஸ்டோன் வச்ச மாதிரியான இயரிங்கு எட்நூற்றி பத்து ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டே டிஸ்பேச்சிங் தான் இதுவும். நெக்ஸ்ட்டு ஒரு ஃப்ளார் டைப்பில் வரக்கூடிய ஒரு ஐம்பொன் தோடு ஒயிட் வித் ரூபி ஸ்டோனில் சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா முந்நூற்றி எழுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. த்ரீ செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்டோன் ஒர்க்கெல்லாம் ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் கிடச்சிரும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த முத்து ஜிமிக்கி ஒயிட் வித் ரூபி வச்ச மாதிரியான முத்து ஜிமிக்கி. கீழேயும் பார்த்திங்கன்னா முத்து கட்டியிருப்பாங்க. ஹேண்ட்மேட் தான், முத்துலாம் வந்துட்டு ஹேண்ட்மேடாக கட்டியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். பேக் ஸ்க்ரூவோடு வந்துடும். ஒயிட் வித் ரூபி ஸ்டோனில் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஃபோர் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். ஐம்பொன்னில் வரக்கூடிய முத்து ஜிமிக்கி நானூற்றி தொண்ணூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் வரக்கூடிய மீடியம் சைஸில் வரக்கூடிய ஜிமிக்கி ஒயிட் வித் ரூபி ஸ்டோன் வச்ச மாதிரி அவைலபிளாக இருக்குது. அதுலேயே மல்டி கலர் வச்ச மாதிரி க்ரீனு, ரூபி, ஒயிட்டு மூணு கலர் வர மாதிரி மல்டியாகவும் அவைலபிளாக இருக்குது. அதே சேம் ஜிமிக்கில் இந்த காம்பினேஷன் அவைலபிள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் ஒயிட்டும் அவைலபிளாக இருக்குது அதே சேம் பேட்டர்ன் ஜிமிக்கியில். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். மூணு காம்பினேஷனில் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேம் டே டிஸ்பேச்சிங் தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் வரக்கூடிய இந்த பெரிய தோடு ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு மல்டி கலரில் வரக்கூடிய தோடு வந்து மாறி மாறி கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ ஃபுல் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து two eighty only, two eighty plus shipping வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேம் டே டிஸ்பேச்சிங் தான். இது நிறையா பேர் கேட்டு நம்மகிட்ட ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. இப்போ ஃபுல் ஸ்டாக் வந்துருச்சு. வேணுங்கிறவங்க நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டு ஃபினிஷிங்லேயே சூப்பராக இருக்கும் friends. Two eighty plus shipping வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்த கலெக்ஷன் எல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த கலெக்ஷன் வந்து உங்களுக்கு நோட்டிஃபை ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரியான அடுத்தடுத்த கலெக்ஷனில் பார்க்கலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும், நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரியான இன்னொரு கலெக்ஷனில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.